திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அருகே மக்களுக்கு பாதுகாப்பாக தடுப்புகளை அமைக்காமல் கொசஸ்தலை ஆற்றின் மேம்பால பணிகள் நடைபெற்று வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. லட்சுமி விலாசபுரம் கிராமத்தில் இருந்து மணவூர் சாலையை இணைக்க கொசஸ்தலை ஆற்று பகுதியில் புதிய மேம்பாலம் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த பணி நடைபெறும் பகுதியில் தடுப்புகளை வைக்காமல் அலட்சியத்துடன் செயல்படுவதாகவும் ஆற்று மணல் திருடப்படுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். விடியாத திமுக ஆட்சியில் அதிகாரிகள் மக்கள் நலனில் அக்கறையின்றி அலட்சிய போக்குடன் செயல்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பக்கத்திலே பள்ளம் எடுத்திருக்காங்க. அந்த பள்ளம் எடுக்கிறதுனால வந்து மாடுகளோ இல்லை மனுஷ ம- மனிதர்கள் போயிட்டு அங்கே எட்டி பார்த்தா கூட கீழே விழக்கூடிய அபாயம் இருக்குது. அதுக்கு சேஃபாக வந்து ஒரு வந்து எந்த ஒரு உபகரணமும் வந்து சேஃப் உபகரணம் எதுவும் பயன்படுத்தாம மக்களுடைய வந்து உயிர் பாதுகாப்புக்கு வந்து அச்சுறுத்தலாகவும் உயிர் பால் போற கூடிய அளவில் வந்து செயல்பாடுகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆகவே வந்து இந்த இடத்த வந்து போர்டு வந்து வைக்கணும், என்ன ஸ்கீமில் வைக்கிறோம், எவ்வளோ அமௌண்ட்டு அன்றதை வந்து வச்சுட்டு மக்களுக்கு பாதுகாப்பான வளையல்ல வந்து வளையங்களை வச்சு ரிப்பன் கட்டி மக்களுக்கு பாதுகாப்பு தரோன்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.